Hey guys, welcome to Current Trends. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, வருஷத்துக்கு ஒரு வாட்டி அம்மனமா ட்ரெஸ்ஸே இல்லாம உலா வந்த ஒரு ராஜாவை பத்தி தான் பார்க்க போறோம். யார் அந்த ராஜா? அந்த ராஜா வேற என்னெல்லாம் பண்ணியிருக்காரு? வாங்க இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம். இவரோட பேரு மகாராஜா பூபேந்தர் சிங். இவரோட அப்பா சின்ன வயசுல இறந்ததால இவரையே மகாராஜாவா முடிசூட்டி இருக்காங்க. ஏரோப்ளேன் வாங்கிய முதல் இந்தியர்னு சாதனையும் இவர்கிட்ட தான் இருக்கு. இவருக்கு மனைவிங்க மொத்தம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேருன்னும் இவருக்கு குழந்தைங்க எண்பத்தி எட்டு பேருன்னு சொல்றாங்க. இவர் போட்டு இருந்த பட்டாலியா டைமண்ட் நெக்லஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே வேர்ல்டு ஃபேமஸா இருந்திருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், ஏன் அவர் ட்ரெஸ்ஸே இல்லாம அம்மனமா சுத்திட்டு வந்தாருன்னு கேக்குறீங்க, புரியுது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி அவரோட டைமண்ட் நெக்லஸை போட்டுக்கிட்டு அவர் அம்மனமா நடந்துட்டு சுத்திட்டு வந்திருக்காரு. இப்படி பண்றதால கெட்ட சக்தி அவரை விட்டு போகும்னு நம்பியிருக்காரு.
ஓம் கம் கணாதிபதி நம.
என்னையா ஓ மூஞ்சிலே துப்பிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் பேசக்கூடாது. விளக்கப்புடி தீப அணையாம அம்மனமா ஊரை சுத்தி நடந்து வரணும்.
அம்மனை கட்டியாவா?
ஆமா.
ஏய், என்ன அறிவு எடுத்தனமா பத்திக்கிட்டு இருக்க?
யோ, பரிகாரம் பண்ணுனா பொழைப்ப, இல்லைன்னா படாத பாடுபடுவ. வேட்டியா.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.